தமிழக அரசு சார்பில் அயலகர் தின விழாவை தமிழக அரசு நான்காவது ஆண்டாக கொண்டாடி வரக்கூடிய நேரத்தில் முதலமைச்சர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கார். துறை சார்ந்த அமைச்சர் ஆவடி நாசர் நம்மிடம் இருக்கார். சார், இப்போ வந்து அயலகர் தின விழாவை வந்து ஏறக்குறைய ஐம்பது நாடுகள்ல இருந்து பிரதிநிதிகள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருந்தது. எதிர்பார்த்த விட ரொம்ப எழுச்சியாகவும் சிறப்பாகவும் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே பதிவு பண்ணியிருக்காங்க வரோன்னு சொல்லி. அதை பதிவு பண்ணாமல் ஒரு முந்நூறு பேர் வந்திருக்காங்க. அது இல்லாமல் ஏறக்குறைய அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருப்பிடம் தங்குவதற்கெல்லாம் அவங்களுக்கு ஹோட்டல்ஸ்லாம் புக் பண்ணி உணவு அவங்க தங்க அனைத்து ஏற்பாடும் பண்ணி அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் மாண்பு தமிழக முதல்வருடைய நேரடி உத்தரவின் பேரில் இந்த சிறப்பான நிகழ்ச்சி வடிவமைச்சு பண்ணிருக்கு. இதோட நாலாவது முறை நாலாவது ஆண்டு மிக மிக எழுச்சியான முறையில் நடைபெற்றிருக்கு.
இந்த வேர்களை தேடி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அயலக தமிழர்கள்ட்ட இந்த திட்டங்களுக்கு எப்படி வரவேற்பு எப்படி இருக்கு, நம்ம துறை சார்ந்து எப்படி திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்?
அதை நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அயலக தமிழர்கள் ஒரு எப்படி ஒரு தாய் வீட்டுக்கு வரும்போது ஒரு மகிழ்ச்சி வந்தாங்களோ அது போல் இங்கே வந்திருக்கிறாங்க. எல்லாம் கடல் கடந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் பரப்பாலும் நிலப்பரப்பாலும் பிரிந்து கிடக்கின்ற தொப்புள் கொடி உறவுகளை ஒன்றாக இணைக்கின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. அயலக தமிழர் தினம் பன்னிரெண்டாம் தேதி ஆண்டுதோறும் நம்ம ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நம்ம கொண்டாடி வெற்றியும் கண்டிருக்கிறோம். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் பிரிஞ்சு கிடக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த நம்முடைய கல்ச்சர்ஸ், நம்முடைய சேர சோழ பாண்டியனுடைய பெருமைகள், பல்லருடைய பெருமைகள் இதெல்லாம் தெரியணும். அதே மாதிரி இங்கே இருக்கிற அவங்க விட்டு சென்ற நம்ம உதாரணத்துக்கு இப்போ வந்து வேர்களை தேடி இந்த மாணவ செல்வங்களாம் வந்தாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு பேர் வந்தாங்க. அந்த முப்பத்தெட்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆண்டும் எடுக்கிறோம். இரநூறு பேர் ஆண்டுக்கு இரநூறு பேர் நம்ம அந்த பிள்ளைகளை கூட்டு வந்து நம்முடைய சேர சோழ மா பாண்டியன் அதுபடி பல்லவர்களுடைய அவர் ஆண்ட காலம், ஆண்ட காலத்தில் அவங்க விட்டு சென்ற நம்முடைய அடையாளம் என்னென்ன அடையாளம்? உதாரணத்துக்கு சொன்னால் ராஜராஜ சோழன் விட்டு போனால் பெரிய கோயில், அந்த பெரிய கோயில் இருக்கக்கூடிய கோட்டை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை, அதே மாதிரி செஞ்சி கோட்டை, அதே மாதிரி இருக்கக்கூடிய பல்லவர்களுடைய சிற்பங்கள், அந்த மலை சிற்பங்கள், பல்லவர் நம்ம நம்முடைய நம்ம கன்னியாகுமரியில் உள்ள அந்த வள்ளுவர் சிலை, இது போன்றவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய கல்ச்சர்ஸ், நம்முடைய தமிழுடைய கலாச்சாரத்தை அந்த பிள்ளைகளை தெரியும். ஏன்னா அவங்க வந்து தகப்பனார் தகப்பனார் தகப்பனார்லாம் போய் செட்டில் ஆகிட்டவங்க எல்லாமே அயல உலகம் முழுவதும் பல நாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகிட்டவங்களுக்கு ஒரு சிலர் பிள்ளைகளுக்கு வந்து இன்னும் தமிழே தெரியல. அந்த பிள்ளைகளை இங்கே வர வச்சு நம்ம கல்ச்சரை அவங்களுக்கு கற்றுத்தரணும். நமக்குள்ள தமிழுடைய பெருமையை நமக்கு அவங்களுக்கு போகிறன்ற எண்ணத்தில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் தொப்புள் குடியோரைகள் ஒன்றமா சம இணைக்கின்ற சம்ம சங்கம நிகழ்ச்சியாகத்தான் இந்த அயலர் தினம் பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி நடத்தி கொண்டிருக்கணும். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு.
பல
பார்த்தீங்கன்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு பாருங்க. எல்லாம் தமிழர்கள்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு நாட்டிலேருந்து வந்தவங்களாம் முகத்தை பாருங்க எந்த அளவுக்கு தெளிவாக தமிழர். அதே பத்து கோடி ரூபாய் இன்னைக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவங்களுடைய இதுக்காண்டி ஒதுக்கி இருக்கிறாங்க.
பல துறை சார்ந்தவங்களுக்கு வந்து சிறந்த விளங்குவங்களுக்கு முதலமைச்சர் விருது வழங்கியிருக்காரு. அதே நேரத்தில் பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கியிருக்காங்க. நேரடியா மக்களோட சேர்ந்து செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த உற்சாகத்துக்கான காரணம் என்ன?
நீங்களே பார்த்தீங்கன்னா தமிழன் நான் தமிழ், நீ தமிழ், அந்த உணர்வு தான், வேற என்ன இருக்கு? நம்ம எல்லாம் தமிழ் என்ற ஒருவரோட தான் மாண்பு தமிழ். பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம். இன்னைக்கு நாங்கள் நாற்பத்தி மூணு வருஷம் அவரோட பழகிட்டு இருக்கோம் தலைவரோட. நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு சைக்காலஜி நான் படிக்காட்டாலும் அவர் முகத்தை பார்த்து தெரியும், கோபமாக இருக்காரு, மகிழ்ச்சியாக இருக்காரு, அவர் அவர் என்ன பார்வைக்கு என்ன தேவை அப்படின்பதை அறிந்து புரிந்து இருந்தாங்க. அவருடைய பார்வை இன்னைக்கு எப்படி இருந்தது தெரியுமா? முழுக்க முழுக்க எப்படி எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தார். எனக்கு பார்க்குறப்ப எனக்கு அந்த மகிழ்ச்சியோட அவர் மகிழ்ச்சி அடைஞ்சதோட எங்களுக்கு அவர் மகிழ்ச்சி அடைஞ்சதுக்கன்று பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாமே. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரே இறங்கி மக்களோட மக்களை உள்ளே போயிட்டார். போலீஸ் உடைய கட்டுக்காவலை மீறி நம்ம தமிழ் உள்ளங்களை பார்க்கும்போது அவர் என்ன பண்ண, மேடையிலேருந்து இறங்கி சர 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 எல்லாரையும் போயிட்டு எல்லார்ட்டையும் போயிட்டு அவர் கை கொடுத்து அவங்கள்ட்ட அவங்கள தேவைகளை அறிந்து புரிந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டு இருந்திருக்கார். அந்த அளவுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இல்லை.
நன்றி சார், நன்றி, thank you.